நான் தெரிஞ்சு வேணும்னு தாண்டா நான் வந்து உன் பொண்டாட்டிக்கு வெள்ளை புடவைய கொடுத்துருக்கேன். இந்த தலை தீபாவளியை நீங்கள் எப்படி சந்தோஷமாக கொண்டாடுறீங்கன்னு நானும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க ரம்யா. இன்னொரு பக்கம் நல்ல ஒரு சரியான பதிலடியை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு செண்பகவல்லியும் சர நம்ம சரவணனும் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க ரம்யா கிட்ட. பரவாயில்லம்மா, நாங்கள் இப்படி நீங்கள் ஒரு கிஃப்ட்டை கொடுத்து அனுப்புவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டை பார்த்ததுமே எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் அப்படியே ஆடி போய் நின்றுட்டாங்க. ரொம்ப அருமையான வேலையை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, நல்ல வேலை நாங்கள் நினச்சது நடந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் நைட்டு முழுக்க நம்ம அண்ணன் வந்து என்னடா இது இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டை வந்து அவங்க கொடுத்துட்டாங்களே, ஒருவேளை நம்ம சின்னத்தானுக்கு ஏதாச்சும் ஆபத்து கொடுப்பாங்களா, என்னவா இருக்கும் ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அண்ணன். அண்ணன் வந்து தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாரு. இந்த வெள்ளை புடவையில தானே வந்து இவங்க வந்து அப்செட்டாக இருக்காங்க, இதனால தானே இவ்வளோ பிரச்சனையும் ஆயிட்டிருக்கு, இதையே நம்ம ஏன் கலர்ஃபுல்லாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்து யோசிச்சு நைட்டோட நைட்டாக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அந்த மொத்த சாரீக்குமே வந்து அவருடைய கையாலே பெயிண்டிங்கை வந்து கை ஃபுல்லாக அங்கங்கே வச்சு விட்டு அந்த அந்த வெள்ளை புடவையை வண்ணமயமாக்கிட்டாரு. நம்ம காலையில் எழுந்ததுக்கப்புறமும் கூட நம்ம அண்ணத்தோட மனசில் அந்த எண்ணம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, ரம்யா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டை கொடுத்தது. ஆனால் நம்ம கார்த்திக் போயிட்டு வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணத்துடைய கண்ணு மூடிட்டு கொண்டு போயிட்டு அந்த புடவையை காட்டுறாங்க. நம்ம அண்ணத்துக்கு பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம கார்த்திக்குடைய ஐடியா மட்டும்தான். இதை கொண்டு போய் நம்ம ரம்யா கிட்ட காமிச்சு சவால் விட்டுட்டு வரணுமா இல்லையா, அதை தான் இப்போ அண்ணமும் பண்ணுறாங்க. உங்களால் எங்களை எதுவுமே பண்ண முடியாது, இப்போ என் என்னுடைய சின்னத்தான் என்னை கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது எப்போவுமே அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுறாங்க.